உன் விதி மாறிவிட்டது என் பிள்ளையே. நீ எந்த தலையெழுத்தை நினைத்து இங்கு தவித்து கொண்டிருந்தாயோ, இதுவே நமக்கு நிரந்தரமாகி விடுமோ என்று எண்ணிக்கொண்டிருந்தாயோ, அந்த தலையெழுத்தை நான் மாற்றி அமைத்து விட்டுத்தான் இப்பொழுது என் பிள்ளையை தேடி வந்திருக்கின்றேன். உன் மனதில் அவ்வளவு நடுக்கம், அவ்வளவு பதற்றம், என்ன செய்தாலும் தோல்விகள் மட்டும்தான் மிஞ்சிக் கொண்டு இருக்கின்றதே. என் முயற்சிக்கான பலன் கிடைக்கவில்லையே, நான் எப்பொழுது என்ன செய்ய போகிறேன் என்றே எனக்கே தெரியாமல் அல்லவா இங்கு தவித்து கொண்டு இருக்கின்றேன் என்று யோசிக்கின்றாய். யோசிக்காதே. அடுத்தடுத்த நிலையை ஏற்றுவதற்கான ஒரு நல்ல நேரத்தை தான் இப்பொழுது என் பிள்ளைகளுக்காக தொடங்கி வைத்திருக்கின்றேன். உன் மனதில் பதற்றமும் வேண்டாம். நீ நேசிப்பவர் யாரென்ற உண்மையை சொல்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். அவரின் அடையாளத்தை தெரியாமல் நீ இத்துணை காலமாக தவித்து கொண்டிருந்தாய். அந்த தவிப்புக்கெல்லாம் விடையளிக்கும் நேரம் வந்துவிட்டது. இந்த முருகனே நேரடியாக களத்தில் இறங்கிவிட்டு உனக்கான விஷயத்தில் கேட்டதை கேட்டபடி கொடுக்க வந்து இருக்கும்போது இந்த முருகனானவன் வாக்கு மீற மாட்டேன் என்று தெரியுமல்லவா? என் பிள்ளையே, நான் தருவது ஒன்றே ஒன்றுதான், நான் சொல்வதும் ஒன்றே ஒன்றுதான். என் மீது நம்பிக்கை வை. அந்த நம்பிக்கையை நான் உறுதியாக உனக்கு தருவேன். முதலில் உன் மனதை அங்கு தீர்க்கமாக நம்பு. உன்மேல் எந்தளவுக்கு நம்பிக்கை வைத்து ஒரு செயலை செய்து கொண்டிருக்கின்றாயோ அப்போதுதான் மற்றவர்கள் மீது நம்பிக்கை என்பதை விட இந்த முருகனின் மீது நம்பிக்கை உனக்கு வழி பிறந்து கொண்டே இருக்கும். வழிகள் இல்லையே என்று நீ நடக்காமல் இருந்து கொண்டால் எப்படி கண்ணின் மணியே உன் தடைகள் அகலும்? நீ சென்று கொண்டே இரு. உன் பாதத்தினை அடுத்தடுத்த அடியினை வைத்து கொண்டே இரு. நீ போகும் பாதைதான் உனக்கான தனி வழி பாதையாக அமையும். இது நாள் வரையிலும் யாருடைய துணையும் இல்லாமல் நீ உன் வாழ்க்கையின் பாதையை அமைத்து விட்டாய். இதன் பிறகு என் வாழ்க்கையில் என்ன இருந்து கொண்டிருக்கின்றது, இனி யாருமே இல்லையே என்று நீ நினைத்து கொண்டு இருப்பதை விட மீதி இருக்கும் காலத்தில் எனக்காக என் முருகன் என் நேசிப்பவரை அல்லவா இங்கு அனுப்பி வைக்கப் போகிறான் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. எந்த மாற்றம் உனதுள் வந்தால் உனக்கான சந்தோஷ பயணம் வந்து சேருமோ அந்த மாற்றத்தை உனக்காக நிரந்தரமாக்க கொண்டு வந்திருக்கின்றேன். அழாதே என் தங்க பிள்ளையே, வருத்தப்படாதே என் பிள்ளையே. நீ நேசிப்பவர் உனக்கானவர். உன் குணங்களை ஒட்டி உனக்கானவராக வந்து சேரப்போகிறார். எவ்வளவு பெரிய காரியத்தை என் பிள்ளைக்கு நான் செய்ய காத்திருக்கின்றேன் தெரியுமா?
நீ நினைத்ததை விட உன் வாழ்க்கையின் சிறப்பான மாற்றமும் இங்கு வந்து சேரத்தான் போகிறது. எத்தனையோ கட்டத்தில் உனக்கு நான் எது வேண்டும் எது வேண்டும் என்று சொல்லிக் கொண்டு இருக்கும் போதெல்லாம் நீ அங்கு கண்களை மூடி காட்டிலே விட்டது போல் இங்கு கவலைகளை பற்றி மட்டுமே யோசித்து கொண்டிருந்தாய். இனி அந்த கவலைகள் எல்லாம் உனக்கு கிடையாது. ஏனென்றால் நீ இது நாள் வரையிலும் அழைத்து வராத உன் நேசிப்பவர் இனி நீ அழைத்து உனக்காக உன் வாழ்க்கையை மாற்றுவதற்காக நீ நேசித்தவரை வரத்தான் போகிறார். உன் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற நிகழ்வை இந்த அப்பனானவன், இந்த முருகனானவன் நான் உனக்காக தரத்தான் போகிறேன். எதை பற்றியும் அழவே வேண்டாம். உனக்கான சூழ்நிலைகள் எல்லாம் நான் இங்கு அடுத்தடுத்து கொண்டு வந்து விட்டேன். இனி எதை நினைத்தும் அழுது கொண்டு இருக்க வேண்டாம். உன் வாழ்க்கையில் யாருடைய துணையும் இல்லாமல் இதனால் காலத்தை கடத்தியதெல்லாம் போதும். உன் ஆசைக்கும் விருப்புக்கும் வெறுப்புக்கும் இடையினிலே நீ தனிமையின் போராட்டத்தோடு தவித்து கொண்டு இருக்கின்றாய். இனி அந்த தனிமையின் போராட்டத்தை முடித்து வைத்து உன் தவிப்புக்கெல்லாம் விடை கொடுக்கும் தருணமாக உன் அப்பன் முருகன் நான் வந்து இருக்கும் போது நீ எதை பற்றி என் பிள்ளையை யோசிக்கின்றாய்? உன் வாழ்க்கை முழுவதும் இப்படித்தானோ என்று நினைப்பதை விட எப்படியாயினும் சரி, எனக்காக என்னப்பன் முருகன் வந்து கொண்டு இருக்கின்றான் என்பதில் தெளிவாகவே இரு. நடக்கின்ற தருணங்கள் எல்லாம் இனி நல்லதாகத்தானே இருந்து கொண்டு இருக்கப் போகிறது. ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கஷ்டங்கள் என்பது தலை தூக்கி கொண்டுதான் இருக்கும். ஒன்று போனால் இன்னொன்று வருகிறது என்று நீயாகவே உன் மனதிற்குள் உன் வாழ்க்கையை நினைத்து அழுது கொண்டு இருக்காதே. இந்த நிலையை எல்லாம் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தில் இருந்து கொண்டு இருக்கும்போது உன் வாழ்க்கை என்னும் பயணத்தில் உன்னோடு கரத்தை பற்றி இருப்பது இந்த முருகன்தான், வேறு யாரும் இல்லை. நீ என் கரத்தை பற்றி இருக்கும் போதே என் சோதனை இன்னும் வந்து கொண்டு இருக்கின்றதே என்று யோசிக்காதே. என் தங்கமே, உன் கரத்தை பற்றும் போது நீ எந்த அளவுக்கு இங்கு வலியை அனுபவிக்கின்றாயோ அந்த வலியின் அளவு தான் உன் சோதனையாக இருக்கின்றது. இதையே தாங்க முடியவில்லை என்று நினைக்காதே. உன் மொத்த பாரத்தையும் அல்லவா இந்த முருகனானவன் நான் உனக்காக தர வந்து இருக்கின்றேன். நீ எதை பற்றியும் கலங்கவே வேண்டாம். நடப்பதையும் நடக்கப் போவதையும் தாண்டி நீ உனக்கு நல்லது நடக்கும் என்பதில் உறுதியாகவே இரு. உனக்கான சந்தோஷத்தின் பலனை தருவதற்கு நானே வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ முட்டி மோதி உனக்கான காரியத்தை ஜெயிப்பதற்கு என்ன இருக்கின்றது ஏது இருக்கின்றது என்று யோசிப்பதை விட என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உன் வாழ்க்கையின் நிலையை நான் உனக்காக தர காத்திருக்கின்றேன்.
மனதினில் அழுகையோடு காத்திருக்கும் என் பிள்ளையே, உன் வாழ்க்கை நிலையை நான் கண்ட கனவோடு பலிக்கச் செய்ய போகிறேன். நீ வெற்றி பெறுவதில் நான் உறுதியாக இருக்கும்போது நீ யாரும் இல்லை என்றெல்லாம் யோசிக்க வேண்டாம். நீ நேசிப்பவர் உன் நினைவுகளோடு தான் இருந்து கொண்டு இருக்கின்றார். நீ நேசிப்பவர் உன்னை பற்றி மட்டும்தான் இங்கு சதா நேரமும் சிந்தனை செய்து கொண்டு இருக்கின்றார். உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டு இருக்கின்றதோ என்று நீ தடுமாற்றம் அடையாதே. இதோ உனக்கான வெற்றியை நான் தருவதென்று முடிவெடுத்து விட்ட பிறகு இனி யார் தடுத்தாலும் சரி, அந்த தடுப்பது எமனாகவே இருந்தாலும் சரி, உன் வாழ்க்கையின் நிலை எதுவென்று நான் அறிந்தும் புரிந்தும் விட்டேன். இனி எதற்காகவும் நீ அழுது கொண்டே இருக்க வேண்டாம். கவலை நிறைந்த உன் வாழ்க்கையில், கஷ்டங்கள் நிறைந்த உன் வாழ்க்கையில் இனி மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் ததும்ப ததும்ப கொடுப்பதற்காக வந்து இருக்கின்றேன். மனதில் நீ எக்காரணம் கொண்டும் கவலையை மட்டும் வைத்து கொண்டே இருக்காதே. நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து நீ எதற்காக என் பிள்ளையை நீ அழுது அழுது தவித்து கொண்டே இருக்கின்றாய்? இதுதான் வேண்டும் என்று இந்த ஐயன் முருகனிடம் சொல்லிவிட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது நீ நேசிப்பவர் முன்னே வந்துதான் சேரப்போகிறார். உனக்கான வாழ்க்கையும் உன்னிடத்தில் வரத்தான் போகிறது. இதோ நீ நினைத்தவரை நான் உன் கரம் பற்ற வைத்து உனக்கான வேலையை நான் செயல்படுத்த ஆரம்பித்து விட்டேன். தடைகளை தாண்டி உன் தடைகளை தவிர்த்தெறிந்து விட்டு கேட்ட வரத்தோடும் கேட்ட வெகுமதியோடும் என் பிள்ளையை சந்திக்க வந்து இருக்கும்போது நீ அழவே வேண்டாம், நீ வருந்தவே வேண்டாம். நல்லதுதான் என் பிள்ளைக்கு நடக்கும். யாம் இருக்க பயமேன்.